ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்று பார்க்க போகும் பதிவானது,
பணவரவு அதிகரிக்க வியாழக்கிழமையில் செய்ய வேண்டிய குபேரர் வழிபாடு.
புதிதாக பார்க்க வரும் நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோவுக்குள் போகலாம்.
வீட்டில் குபேர விளக்கு இருந்தால் வியாழக்கிழமையில் மாலை ஐந்து மணிக்கு மேல் அந்த விளக்கை ஏற்றி வைத்து வழிபடலாம். விளக்கில் ஊற்றும் நெய் அல்லது நல்லெண்ணெயுடன் சில டைமண்ட் கற்கண்டுகளையும் சிறிது பச்சை கற்பூரத்தையும் போட்டு ஏற்றுவது சிறப்பானதாகும். இவற்றின் வாசம் வீட்டில் பெருகுவதால் பணவசியம் ஏற்படும். செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குபேர பகவானை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் வாழ்வில் குறைவில்லாத செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வியாழக்கிழமை என்பது குபேர பகவானுக்கு உகந்த கிழமையாக இருக்கின்றது. வெள்ளிக்கிழமையில் எப்படி மகாலட்சுமியை வேண்டி வழிபடுகிறோமோ அதே போல வியாழக்கிழமையில் குபேர வழிபாடு செய்வது சிறப்பு. அல்ல அல்ல குறையாத செல்வத்தை பெறுவதற்கு குபேரருக்கு அவருக்கு விருப்பமான இலை கொண்டு எளிமையான முறையில் வழிபாடு செய்தாலே போதும். குபேரருக்கு விருப்பமான இந்த இலை வீட்டில் இருந்தால் நல்ல தேவதைகள் உடைய ஆதிக்கம் அதிகரித்து காணப்படும். மகாலட்சுமியும் விரும்பி வந்து வீட்டில் வாசம் செய்வாள். அந்த செடியை சுற்றிலும் ஒரு விதமான ஈர்ப்பு இருக்கும். அந்த ஈர்ப்பு நல்ல விஷயங்களை கிரகித்து நமக்கு கொடுக்கும், கெட்ட விஷயங்களை அகற்றிவிடும். அற்புத ஆற்றல் படைத்த அந்த செடி வேறு எதுவும் இல்லை, மருதாணி செடிதான். மருதாணி செடிக்கு நல்ல சக்திகளை வெளியிடக்கூடிய ஆற்றல் உண்டு. அதன் இலைகளை கொண்டு தீபம் ஏற்றும் பொழுது லட்சுமி குபேரருடைய அருளை பெற்று சகல சௌபாக்கியங்களையும் பெற முடியும் என சாஸ்திரம் சொல்கிறது. குபேர அருளை பெற வழிபாடு. வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில் லட்சுமி குபே குபேரர் படத்திற்கு முன்பு ஒரு தட்டை வைத்து கொள்ள வேண்டும். வெள்ளி, தங்கம், பித்தளை, செம்பு என்று எந்த உலோகத்தின் ஆன தட்டினையும் இந்த வழிபாட்டிற்கு பயன்படுத்தலாம். ஆனால் எவர் சில்வர் அல்லது பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. பின்னர் அதன் மேல் மருதாணி இலைகளை பரப்பி அதன் மீது சில நாணயங்களை வையுங்கள். மருதாணி நாணயங்கள் இரண்டிலுமே மகாலட்சுமி வாசம் புரிகிறாள். இதனால் குபேரனின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். பணம் சேர வைக்கும் வழிபாடு. மகாலட்சுமிக்கு உகந்த ஏலக்காய், கிராம்பு போன்றவற்றையும் இலைகளின் மீது தூவி கொள்ளலாம். பின்னர் சுத்தமான அகல் விளக்கு ஒன்றை மஞ்சள் குங்குமம் தடவி நடுவில் வையுங்கள். அதில் நெய்யை ஊற்றுங்கள். நெய் அல்லது நல்லெண்ணெய் தவிர வேறு எந்த எண்ணெயையும் பயன்படுத்த வேண்டாம். பஞ்சு திரியிட்டு வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி தீபம் ஏற்ற வேண்டும். கிழக்கில் மகாலட்சுமியும் வடக்கில் குபேரனும் இருக்கின்றனர். தீபம் ஏற்றிய பின்பு தீபத்திற்குள் பச்சை கற்பூரம், கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு போன்றவை இருந்தால் அத்தனையும் சேர்த்து கொள்ளுங்கள். இவை அத்தனையும் நமக்கு செல்வத்தையும் பணத்தையும் ஈர்த்து தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பொருட்களாகும். மகாலட்சுமிக்கு விருப்பமான மருதாணி. வியாழக்கிழமையில் குபேரனுக்கும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கும் இந்த மருதாணி இலையில் தீபம் ஏற்றி வைக்கலாம். அந்தந்த கிழமைகளில் அவரவருக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்தல் நல்லது. இப்படி வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து செய்து வர உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த தடைகள் அகன்று செல்வ செழிப்பு பல மடங்கு பெருகும். பண வரவிற்கு என்றுமே குறைவிருக்காது. வறுமை ஒழியும். சுபகாரியங்கள் கைகூடும். மறுநாள் விளக்கேற்ற பயன்படுத்திய மருதாணி இலைகளை அரைத்து வீட்டில் உள்ள பெண்கள் கைகளில் வைத்துக் கொள்ளலாம். அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அக்கம் பக்கத்து வீட்டில் இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம்.